அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க DIVINE ENERGY HEALING THERAPY பேசுறேங்க. லாஸ்ட் ஒரு 2.5 மந்த்ஸாக வந்து எந்த ஒரு வீடியோவும் நான் கொடுக்கல. தயவு செஞ்சு யாரும் என்னை தப்பாக எடுத்துக்காதீங்க, என்னை மன்னிக்கணும். ஏன்னா 2.5 மந்த்ஸ்க்கு முன்னாடி பிஃபோர் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு கொரோனா வந்துருச்சு. அதனால் அட்மிட் ஆயிருந்தேன். கொஞ்சம் ரெக்கவர் ஆகிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆச்சு. அதனால தான் இப்போ நான் வீடியோ கொடுக்குறேன். ஏன்னா நடுவில் நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, இந்த ஆடி மாதத்துக்கு அதுக்கு உண்டான விஷயங்கள்ல நிறைய விஷயங்கள் என்னை மெசேஜ் பண்ணிகிட்டே இருந்தாங்க. அதனால தான் இப்போ நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். நிறைய பேர் என்னை ஃபாலோ பண்ணுறது, நிறைய பேர் என்னை நம்பி நீங்கள் எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க. வியூஸ் இவ்வளோ வியூஸ் வந்திருக்கு, அதெல்லாம் உங்களால் மட்டும்தான் சாத்தியம். மன்னிக்கணும். இந்த 2.5 மந்த்ஸ் வந்து எதனால் அப்படின்னா என் உடல்நிலை பாதிப்புனால தான் நான் வந்து உங்களுக்கு வீடியோ சரியாக கொடுக்க முடியல. இனிமேல் வந்து பார்த்தீங்கன்னா ரெகுலர் வீடியோ கண்டிப்பாக இருக்கும். சாரி ஃபார் the disturbance, கண்டிப்பாக நான் வந்து மன்னிப்பு கேட்கணும். நான் நல்லா இருந்தேன்னா கண்டிப்பாக வீடியோ கொடுத்துருப்பேன். இந்த ஆடி மாதத்துக்கு கூட நிறைய பேர் என்னை கேட்டிருந்தாங்க, மெசேஜும் வந்தது, கால் பண்ணி கேட்டிருந்தாங்க. என்னால் அதை ரிப்ளை பண்ண முடியல. போன வருஷத்துக்கு உண்டான வீடியோ ஆடி மாசத்துலேருந்து சில வீடியோலாம் போட்டிருக்கேன் நான். அம்மன் எப்படி வழிபடணும், ஆடி பூரத்துக்கு எப்படி வழிபடணும் அப்படின்ட்டு நிறைய விஷயங்கள் சொல்லியிருப்பேன். வரலட்சுமி நோன்பு எப்படி எடுக்கணும் அப்படின்றது நிறைய சொல்லி கொடுத்துருந்தேன். போன வருஷம் வந்து அது வீடியோவாக போட்டிருந்தேன். அது நிறைய பேருக்கு வந்து ஷேர் பண்ணியிருந்தேன். ஸ்டேட்டஸில் போட்டுட்டு நிறைய பேருக்கு ஷேர் பண்ணியிருந்தேன், கேட்டவங்க எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணியிருந்தேன். ஏன்னா இந்த வருஷம் வந்து உடல்நிலை சரியில்லாத காரணத்தினால நான் வந்து வீடியோ கொடுக்க முடியலைங்க, மன்னிச்சிடுங்க. இந்த அளவுக்கு நீங்கள் என்னை கொண்டு வந்தது எனக்கு மிகப்பெரிய ஒரு சந்தோஷம், ஒரு மகிழ்ச்சி எனக்கு கொடுத்தது. இது நான் வந்து கண்டிப்பாக இந்த நம்பிக்கையை நான் காப்பாற்றுவேன். ஏன்னா இவ்வளோ சப்ஸ்கிரைபர் என்னை நம்பி பண்ணியிருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வீடியோ நான் கொடுக்கணும். அதனால இப்போ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு கிருஷ்ண ஜெயந்தி வருது. அதுக்குண்டான வீடியோ தான் இப்போ நான் கொடுக்குறேன். கிருஷ்ண ஜெயந்தி வந்து பார்த்தீங்கன்னா 30/8/2021 தேதி. பார்த்தீங்கன்னா எந்த நேரத்தில் வழிபடணும், எப்படி கிருஷ்ண ஜெயந்தியை வழிபடணும், என்ன நேரத்தில் நம்ம வந்து வழிபடணும், எப்போ ரோகிணி நட்சத்திரம் வருது. ஏன்னா அவர் பிறந்தது வந்து ரோகிணி நட்சத்திரத்தை அன்னைக்கு தானே பிறந்திருக்காரு. கரெக்டாக தேய்பிர அஷ்டமி தான், அஷ்டமி அன்னைக்கு தான் அவர் பிறந்திருக்காரு, gokulashtami. அந்த அஷ்டமியில ரோகிணி நட்சத்திரம் எந்த டைம்ல வருது, எந்த நேரத்துல நம்ம வழிபடணும் அப்படின்றதுக்கான ஒரு விளக்கத்தை தான் இப்போ கொடுக்குறேன். இனிமேல் கண்டினியூவா வந்து என்னோட வீடியோ வாட்ச் பண்ணுங்க, கண்டிப்பா நான் வந்து வீடியோ கொடுக்குறேன். இப்போ கிருஷ்ண ஜெயந்தி வந்து எப்படி வழிபாடு பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களால முடிஞ்ச அளவுக்கு வீட்டில் என்ன இருக்கோ திங்ஸ் இருக்கோ அதை வச்சு நீங்க வழிபாடு பண்ணலாம். கிருஷ்ணருக்கு ஒருத்தர் வந்து கோலம் போட்டு வீட்டுக்கு வர வைப்பாங்க. அது விடியற் காலை பிரம்ம முகூர்த்தத்திலையும் செய்யலாம், சிறப்பு தான். ஆனா நாளைக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த பிரம்ம முகூர்த்தத்துல ரோகிணி நட்சத்திரம் வரல. அந்த டைம் வந்து என்னன்னு இப்ப கடைசி இந்த வீடியோ வாட்ச் பண்ணிட்டே வாங்க, கடைசியா உங்களுக்கு அந்த டைமிங்லாம் நான் சொல்லிடுறேன். அந்த டைம் அப்போ வந்து நீங்க வழிபாடு பண்ணீங்கன்னா ரொம்ப ரொம்ப சிறப்பானது. இது கிருஷ்ண ஜெயந்தி எல்லாருமே வழிபாடு பண்ணலாங்க.
மோஸ்ட்லி சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே நம்ம வந்து கிருஷ்ண ஜெயந்தி கொண்டாடலாம். படம் போட்டோ இருந்தா கூட போதும், சின்ன ஸ்மால் சைஸ் போட்டோ இருந்ததுன்னா கூட போதும். சிலை தான் வாங்கி வச்சு கும்பிடணும் அப்படிலாம் கிடையாது. உங்க வீட்டுல என்ன பொம்மை இருக்கோ, கிருஷ்ண ஜெயந்தினால கிருஷ்ணருடைய பொம்மைலாம் இருக்கும் இல்லைங்களா, புல்லாங்குழல் வச்சு இருக்க கிருஷ்ணர் ஆகட்டும், எதா இருந்தாலும் வீட்டுல வைக்கலாம், தவறு கிடையாது. அந்த மாதிரி இருந்தது அப்படின்னா சின்ன சைஸ் போட்டோ இருந்தா கூட சரி, அதை வச்சு நெய்வேத்தியம். அவருக்கு வெண்ணெய் ரொம்ப பிடிக்கும், அதனால முக்கியமா வந்து வெண்ணெய் வச்சிங்கன்னா ரொம்ப சிறப்பு. விநாயகருக்கு எப்படி நம்ம கொண்டக்கல்ல கொழுக்கட்டெல்லாம் வைக்கிறோம் இல்லைங்களா, அடுத்தது விநாயகர் சதுர்த்தி தான் வருது. அது மாதிரி கிருஷ்ணருக்கு வந்து பிடிச்சது வெண்ணெய். அதனால கொஞ்சமா ஒரு சின்ன கிண்ணத்துல வந்து ஒரு வெண்ணெய் மட்டும் வைங்க. அடுத்தது ஃப்ரூட்ஸ், பழங்கள் வந்து உங்களுக்கு என்ன வாங்கணும்னு தோணுதோ, இல்லை என்ன பக்கத்துல என்ன கிடைக்குதோ, உங்க வீட்டு பக்கத்துல என்ன கிடைக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்க ஃப்ரூட்ஸ், வாழைப்பழம் கூட நீங்க வைக்கலாம். தேங்காய் வாழைப்பழம் வச்சு வெத்தலை பாக்கு வச்சு அது மேல விநாயகரை பிடிச்சு பக்கத்துல கிருஷ்ணரையும் வச்சு கண்டிப்பா வழிபடலாம். ஒரு சின்ன கிண்ணத்துல வந்து நெய்வேத்தியமா வந்து நீங்க வெண்ணெயை வைங்க, ரொம்ப சிறப்பு. அவல் சுண்டல், அவல் வந்து நீங்க செய்யலாம், அவல் சுண்டல் வச்சு செய்யலாம். இல்ல அவல் வந்து பால்ல போட்டு நீங்க அது ஒரு நெய்வேத்தியமா நீங்க வைக்கலாம் கிருஷ்ணருக்கு. நீங்க எது வச்சாலுமே அவருக்கு திருப்தியா இருக்குங்க. மனசார நம்ம வேண்டிக்கிட்டாவே நம்ம போதுமானது. என்ன நீங்க வேண்டுறீங்களோ அது கண்டிப்பா நடக்கும் கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு. அதனால நீங்க மனசார நீங்க என்ன வைக்கிறீங்கனாலும் அதை ஏத்துப்பாரு. அதனால தேங்காய் வாழைப்பழம் தாங்க இருக்கு, நான் அதை மட்டும் வச்சு படைக்கிறேன், தாராளமா செய்யுங்க. வெத்தலை பாக்கு மட்டும் வாங்கி அது மேல மஞ்சள் பிடிச்சு, மஞ்சள் விநாயகரை பிடிச்சு வச்சுக்கிட்டு பூ வாங்கி வச்சுக்கோங்க. சாமந்தி பூ வச்சு கொஞ்சம் சீப்பா கிடைக்குது, அதனால சாமந்தி பூ வாங்கி வச்சுக்கிட்டு இப்ப நான் கொடுக்க போறது வந்து பாத்தீங்கன்னா கிருஷ்ண ஜெயந்தி இது வந்து 108 கிருஷ்ணருடைய 108 போற்றி நான் கொடுப்பேன். கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை கிளிக் பண்ணி பாருங்க, கண்டிப்பா அந்த 108 போற்றி வரும். அது உட்காந்து நீங்க சொன்னீங்கன்னா போதுமானது நாளைக்கு, சரிங்களா? இப்போ என்ன டைமுக்கு வழிபடணும், சரிங்களா? இது வந்து முறை சொல்லிட்டோம், எப்படினாலும் நீங்க வழிபடலாம் அப்படின்ட்டு. இதுக்கு உண்டான டைம் வந்து பாத்தீங்கன்னா காலை பிரம்ம முகூர்த்தத்துல நீங்க கும்பிடலாம். ஆனா அந்த டைம்ல ரோகிணி நட்சத்திரம் வராத காரணத்தினால எப்போ வருதுன்னு பாத்தீங்கன்னா 7:42க்கு மேலதான் ரோகிணி நட்சத்திரம் ஸ்டார்ட் ஆகுது. அதாவது 7:40க்கு மேல. அப்ப காலையில 9 to 10:30 வந்து நல்ல நேரம். காலைல 9 to 10:30 நீங்க வழிபடலாம். மதியம் 12 மணிக்கு மேல நீங்க வழிபடலாம். அடுத்து பாத்தீங்கன்னா ஈவினிங் வந்து 6 o'clock மேல நீங்க கண்டிப்பா வழிபடலாங்க. இதுதான் வந்து டைமிங், உங்களுக்கு கொடுக்கக்கூடிய டைமிங் வந்து இந்த டைம்லனா கண்டிப்பா ரோகிணி நட்சத்திரமும் வந்துருது. உங்களுக்கு வந்து gokulashtami இல்லைங்களா நாளைக்கு, அதனால இந்த டைம்ல நீங்க வழிபட்டா ரொம்ப ரொம்ப சிறப்பானது. நான் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன் 108 போற்றி. அது கண்டிப்பா வந்து பூ வச்சிருந்தீங்கன்னா அதை போட்டு அர்ச்சனை பண்ணி இந்த 108 போற்றியும் நீங்க சொல்லி உலக மக்கள் எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணிட்டு அப்புறம் உங்க குடும்பத்துல உள்ள எல்லாரும் நல்லா இருக்கணும்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. கண்டிப்பா இனிமேல் ரெகுலர் வீடியோ வரும், கண்டிப்பா வாட்ச் பண்ணுங்க. இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற விஷயங்கள் தெரிந்து கொள்ள DIVINE ENERGY HEALING THERAPY கண்டிப்பா பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.